தென்காசி அருகே கிராமிய கலாச்சாரத்தோடு ஒன்றிணைந்து பொங்கலை கொண்டாடிய வெளிநாட்டினர் மாட்டு வண்டியில் பயணம் செய்து உற்சாகம். வருகின்ற 15ஆம் தேதி தமிழர் திருநாளாம் தைப்பொங்கலை உலகம் முழுவதும் வாழும் தமிழர்களால் சிறப்பாக கொண்டாடப்பட உள்ள நிலையில் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு மதங்களை கடந்து தமிழகத்தில் உள்ள பள்ளி, கல்லூரி மற்றும் அரசு அலுவலகங்களை சமத்துவ பொங்கல் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. அதன்படி தென்காசி அருகே உள்ள முத்துமாலைபுரம் கிராமத்தில் தோரணமலை முருகன் கோவில் நிர்வாகத்தால் பள்ளி, கல்லூரி மாணவர்களுக்காக இலவசமாக வழங்கப்பட்ட விளையாட்டு மைதானத்தில் கிராம மக்கள் ஒன்றிணைந்து மண்பானையில் சமத்துவ பொங்கல் விழாவை கொண்டாடினர். இந்த விழாவில் ஸ்பெயின் நாட்டை சார்ந்த அனே என்ற பெண்மணியும் கனடா நாட்டினை சேர்ந்த முருக பக்தரான கேதார்நாத் சுப்பிரமணியன், நெதர்லாந்து நாட்டை சேர்ந்த டெபி ஜாப் தம்பதியினரும் கலந்து கொண்டு தமிழர் பண்டிகையை கொண்டாடினர். மேலும் வெளிநாட்டினரை மாட்டு வண்டியில் அமர்த்தி கிராமம் முழுவதும் மேளதாளங்கள் முழங்க ஊர்வலமாக அழைத்து வந்தது வெளிநாட்டினரை மகிழ்ச்சியில் ஆழ்த்தியது. தொடர்ந்து நடைபெற்ற பொங்கல் விழாவில் கலந்து கொண்ட வெளிநாட்டினர் கிராமத்து குழந்தைகளோடு நையாண்டி மேள இசைக்கு ஆடி பாடி மகிழ்ந்தனர். அப்பொழுது கிராம மக்கள் ஒன்றிணைந்து பொங்கலை கொண்டாடுவதும் மாட்டு வண்டி பயணம் மூலம் கொடுத்த வரவேற்பும் தங்களுக்கு வித்தியாசமான அனுபவத்தை தருவதாகவும் தெரிவித்தனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை தோரணமலை முருகன் கோவில் பரம்பரை அறங்காவலர் செண்பகராமன் மற்றும் ஊழியர்கள், ஊர் பொதுமக்கள் செய்திருந்தனர். மேலும் கலந்து கொண்ட வெளிநாட்டினர் அனைவருக்கும் மாலை அணிவித்தும் பொன்னாடை போர்த்தியும் நெற்றியில் திலகமிட்டும் உற்சாக வரவேற்பு அளித்ததும் குறிப்பிடத்தக்கது.